Praise the Lord. இன்று நம்ம தியானிக்க போகிற வேத வசனம் பிலிப்பியர் ரெண்டு எட்டில் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் மரணம் பரியந்தமும் தன்னை தாழ்த்தினது போல என் ஜனங்களாகிய நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எல்லாவற்றிலும் எனக்கு முன்பாக தாழ்த்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறார், அது எதிர்பார்க்கிறார். உலக இரட்சகர் நம்மளை ரட்சிக்க வந்த இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாராம், சிலுவை மரணம் பரியந்தமும் தன்னை தாழ்த்தி சிலுவைக்கு அவர் ஒப்பு கொடுக்கிறார். அப்படியானால் நாம் என்ன செய்யணும், நாட்களில் அனுதினம் வாழ்க்கையில ஜெபத்தில் வருகிற நாம் என்ன செய்யணும், பரலோகத்தின் தேவனுக்கு முன்பாக என்ன செய்யணும், நாம் என்ன செய்யணும், தன்னை தாழ்த்தி ஒவ்வொரு நாளும் நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க வேண்டும். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். நாளுக்குள் நமக்குள்ள எந்த ஒரு பெருமை இல்லாதபடி, மேட்டிமை இல்லாதபடி, மேட்டிமையான சிந்தனைகள், மேட்டிமையான பேச்சுகள் இவையெல்லாம் நமக்குள்ள ஆண்டவர் அதை அருவருக்கிறார். இந்த காரியத்தெல்லாம் நம்ம விட்டு விட்டு எப்பொழுது நமக்குள்ள என்ன செய்ய வேண்டும், ஒரு தாழ்மை மனப்பாவம் நமக்குள்ள வர வேண்டும், ஒரு தாழ்மை சிந்தனை நமக்குள்ள வர வேண்டும். ஆண்டவர் சீஷருடைய கால்களை என்ன செய்கிறாரா, அவர் கழுவுகிறார். ஒரு பரிசுத்தமுள்ள தேவன் என்ன செய்கிறாரு, ஒரு பாவம் அறியாத ஒரு தேவன் எந்த அளவுக்கு அவர் தன்னை தாழ்த்தி ஒரு சீஷனுடைய கால்களை கழுவுகிறார். அப்போ நாம் இந்த நாட்களில அவர் ஆராதிக்கிற பிள்ளைகள் நாம் எப்படி இருக்க வேண்டும் வேண்டும் என்று சொல்லி நாட்களை சிந்தித்து நம்ம நாட்களில் என்ன செய்வோம், நாட்கள் நம்ம செயல்படுவோம். ஒன் ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு பத்துல, ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். அவர் எனக்கு அருளிய கிருபை விருதா இருக்கவில்லை. அவர் எல்லோரிலும் நான் அதிகமாக பிரயாசப்பட்டேன். ஆகிலும் நான் அல்ல, என்னுடைய என்னோடு இருக்கிற தேவ கிருபை இப்படி செய்தது. ஒரு பவுல் தேவ ஆலயத்தை ஒரு கட்டி எழுப்பின ஒரு பவுல் என்ன சொல்றாராம், நான் அல்ல தேவ கிருபையை இப்படி செய்தது. எந்த அளவுக்கு ஒரு பவுல் என்ன செய்யறான், தன்னை தாழ்த்துகிறான். அப்போ நாம நாட்களை தேவனால நமக்கு ஒரு உயிர் வர வேண்டும், தேவன் நம்மளை உயிர்த்த வேண்டும், தேவன் நம்மளை ஆசீர்வாதமா எல்லாரை காட்டிலும் நாம் ஆசீர்வாதமா இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற ஒவ்வொருவர் என்ன செய்யணும், தன்னை தாழ்த்த வேண்டும். தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். பலத்த கரத்துக்குள்ள அடங்கியிரு, ஏற்ற காலம் வரும்போது நான் உன்னை உயர்த்துவேன். அதுவரையிலும் பொறுமையோடு நம்ம என்ன செய்யணும், அவருடைய கரத்துல நம்ம தாழ்த்தி அமைதியாக நம்ம ஒப்பு கொடுத்து வாழ்வோமானால் ஏற்ற வேளை ஏற்ற நேரம் வரும்போது கர்த்தர் நம்மளை நிச்சயமாக உயர்த்துவார். அவருடைய பிள்ளைகளை உயர்த்தாம விடவே மாட்டார். என்னுடைய வாழ்க்கையில நான் அதிகமாக என்ன செய்வேன், என்னை தாழ்த்தி நான் ஒப்பு கொடுப்பேன். எந்த இடத்துல எனக்கு பெருமை வந்துடக்கூடாது, யார் என்னை உயர்வா பேசிடக்கூடாது என்று நான் நினைப்பேன். என்னை உயர்வா பேசுகிற இடத்துல என்னை தாழ்த்தி ஆண்டவர் உயர்த்தி பேசிட்டு வருவேன்.
அது அந்த பலனை தான் இந்த நாட்களை ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதங்களையும் தந்து நாட்களை உயர்த்தி வச்சிருக்கிறார். பிரியமானவர்களை, நாமளும் இந்த நாட்களை கர்த்தர் எல்லா இடத்துலையும் நம்ம உயர்த்துமா? லூக்கா பதினெட்டுல பதினெட்டு பத்துல ரெண்டு மனுஷர்கள் ஜெபம் பண்ணி தேவாலயத்துக்கு போனார்கள். ஒருவன் பரிசேயன், மற்ற ஒருவன் ஆயக்காரன். பரிசேயர் நின்று, தேவனே, நான் பரிகாரியா பரிகாரன், ஆயக்காரன், விபசாரக்காரன் ஆகிய மற்ற மனுஷனைப் போல இந்த ஆயக்காரனைப் போல இராதனால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். தன்னை அவன் உயர்த்துறான் ஜெபத்துல. நான் வாரத்துல ரெண்டு முறை என்ன செய்றேன், நான் உபாசிக்கிறேன், தசபாகம் கொடுக்கேன், நான் மற்றவர்கள் போல நான் பாவம் செய்யலை அப்படி என்று சொல்லி தன்னை அவன் உயர்த்துகிறான். நான் வாரத்துல ரெண்டு தரம் உபாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்தெல்லாம் உமக்கென்று நான் செலுத்துகிறேன் என்று சொல்லி தனக்குள்ளே என்ன சொல்லலாம் அவன் பெருமை பாராட்டி ஜெபம் பண்ணுகிறான். ஆனால் ஆயக்காரன் தூரத்தில் நின்று கொண்டு கண்களை வானத்துக்கு நேராக எடுத்து துணி துணிக துணியெல்லாம் துணியாமல் தன் மார்பில் அடித்து கொண்டு, தேவனே, பாவியாக என்மேல் கிருபையாயிரும் சொல்றான் பாருங்க. ஆயக்காரன் தூரத்தில் நின்று கொண்டு, ஆண்டவரே, நான் பாவி, பாவியாக என் மேல நீங்க கிருபையாக இருங்க அப்படின்னு சொல்லி தன்னை தாழ்த்தி என்ன செய்றான், அவன் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறான். அவன் அல்ல, இவனே நீதிமான் என்று அழைக்கப்படுகிறான். அப்ப தன்னை எவன் தாழ்த்துகிறான தேவனுக்கு முன்பாக அவங்க தான் நீதிமான் என்று ஆண்டவரே சொல்லுகிறார். அதே அவன் அல்ல, இவனே நீதிமான், நீதிமானப்பட்டவன் தன் வீட்டுக்கு திரும்பி போனான். அவன் உங்களுக்கு சொல்லுகிறான் ஏனென்றால், தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துறவன் உயர்த்தப்படுவான். தேவனால் உங்களுக்கு ஒரு உயிர் வேண்டுமானால் உங்களை நீங்க தாழ்த்துங்க. எந்த அளவுக்கு நீங்க தாழ்த்த வேண்டுமோ அந்த அளவுக்கு உங்களை தாழ்த்தி பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு உயிர் வரும். தேவன் உங்களை உயர்த்துவார். அவர் தம்முடைய ஜனத்தை அவர் உயர்த்தும்படிதான் நாட்கள் இருக்கிறாரு. அவர் மேட்டுமை மேட்டுமையான பேச்சுகள் அவர் தா அவர் விரும்புறதில்ல. நம்ம எல்லாரிடத்திலும் ஒரு தாழ்மை எதிர்பார்க்கிறாரு. என்னோடு இணைந்து இந்த காரியத்துக்கு ஜெபிப்பீர்களா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, நன்றியோடு ஸ்தோத்திர ராஜா. இந்த நாட்களில ஆண்டவரே எனக்கும் இப்படியாப்பட்ட ஒரு தாழ்மை வேண்டும். உம்மை போல ஆண்டவரே நாங்கள் தாழ்மை உள்ளவர்களாக இந்த பூமியில வாழ வேண்டும் நினைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் ஆண்டவரே தாழ்மை உள்ள குணத்தை கொடுப்பீராக. ஒரு தாழ்மை மனப்பாவர்களுக்குள்ள உண்டாகட்டும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் நீர் உயர்த்தும்படி நான் ஜெபிக்கிறேன். நீர் உயர்த்துவீராக. உம்முடைய பிள்ளைகளை நீர் உயர்த்தி ஆசீர்வதிப்பீராக. மேலான சமாதானம் உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும். உம்முடைய சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பட்டும். உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். பொறுப்பெடுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.